Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு பச்சை பட்டாணி வறுவல் தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 500 கிராம் பச்சை பட்டாணியை ஒரு இரவு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா கழுவிட்டு இதை ஒரு வடிதட்டில் போட்டு வடித்து எடுத்துருக்கிறேன். இது கழுவுற நேரத்தில் இதில் தோலெல்லாம் சில தோல் கலண்டு வந்துடும். தோலை பொரிக்க தேவையில்லை. உங்களுக்கு வெயில் இருந்துச்சுன்னு சொன்னால் வெயிலில் காய வைங்க. எனக்கு வெயில் இல்லாத வடிவாக தண்ணி வடிஞ்சது பிறகு ஒரு பரந்த தட்டில் போட்டு ஃபேனில் தான் காய வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், எந்த வித தண்ணியுமே இல்லை, நல்லா காஞ்சிருக்குது. ஈரத்தோட போட்டால் எண்ணெய் குடிக்கும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாயினத்துக்கு பிறகு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுவோம். ஆயில் வந்து நல்லா சூடாயினத்துக்கு பிறகு காஞ்சிருக்கிற பச்சை பட்டாணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொள்ளுவோம். எண்ணெயில் போடுற நேரம் அவதானமாக ஆட் பண்ணணும். கடையில் வாங்குறேன்னு சொன்னால் பச்சை பட்டாணி நல்ல பச்சை கலராக இருக்கும். அவங்க அதுக்கு வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுறது. நாங்கள் வீட்டில் செய்கிற வடிவாக ஹெல்த்தியாக செய்கிற வடிவாக நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணல. உங்களுக்கு வந்து கடையில் வாங்குகிற மாதிரி செய்யணுமெண்டா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கடலையை போட்டுட்டு இடைக்கிட இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பச்சை பட்டாணி பொரிக்கிற நேரங்களில் வந்து நல்லா பொரிப்பட்டு வர்ற நேரங்களில் சில கடலை வந்து வெடிக்க பார்க்கும். அவதானமாக பொரிச்செடுக்கணும். இப்போ கடலையெல்லாம் நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கி கலகலண்டு பொரிஞ்சு வந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கரண்டியில் எடுத்து குலுக்கி பார்த்தோம்னா அதோட சத்தம் கேட்கும். பட்டாணி கடலை வந்து நல்லா பொரிப்பட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இதை வேறொரு பாத்திரத்தில் வடிச்செடுப்போம். கடையில் வாங்குறேன்டா விலை கூட கொடுத்து வாங்குவோம். இதே வீட்டில் செய்கிறேன்டா குறைஞ்ச விலையிலையும் மற்றது ஹெல்த்தியாகவும் நாங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இது சரியான சுகமான வேலை தான். வெறும் பட்டாணி கடலையும் உப்பு இருந்தாலே போதும். வெயில் காலத்தில் டைம் இருக்கும்போது கடலையை ஊற வச்சு நாங்கள் கழுவி காய வச்சு ஒரு போத்தலில் போட்டிருந்தோம்னு சொன்னால் நினைச்ச உடனே பொரித்து கொடுக்கலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கிட்ஸும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுபோல் மீதம் இருக்கிற கடலையும் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி கடலை பருப்பு பொரியல் வந்து இப்படி செய்கிறேன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். விருப்பமாக இருந்தால் போய் பாருங்கள். இப்போ பேப்பர் டவலில் வச்சோம்னா அதில் உள்ள எண்ணெய் எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துடும்.
பச்சை பட்டாணி எல்லாம் பொரித்ததுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ண விருப்பம்ண்டா கருவேப்பிலையும் அதே எண்ணெயில் பொரிச்சிட்டு ஆட் பண்ணுங்கள். தேவைக்கேற்ப உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து காரமாக சாப்பிடணும்னு சொன்னால் தனி மிளகாத்தூளையும் இதோடைய ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கடலைக்கு காரமாக சாப்பிட்றது அந்தளவுக்கு ருசி கொடுக்காது. இந்த பச்சை பட்டாணி கடலை வந்து உப்பு சுவையோடு சாப்பிடத்தான் நல்ல ருசியாக இருக்கும். கடையில் வாங்குறேன்டா கலர் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து கலர் ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கிறேன். நல்ல ருசியாக இருக்கும் இந்த கடலை. இது போல் உங்களோட வீட்டில் உள்ள குட்டிசுக்கெல்லாம் செய்து விடுங்க. செய்து கொடுத்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.